எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் KRISHNA. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் srilankan chicken biryani தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ தேவையான சாமானை பார்ப்போம். ஒனியன், டொமாட்டோ எல்லாம் தேவையான அளவு எடுத்தீங்கன்னா சரி. இதில் வந்து கொரியண்டர், இது 1 கிலோ சிக்கன் நாங்கள் எடுத்துருக்கோம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட். மற்றது முக்கியமான சாமான் பாசுமதி அரை கிலோ ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு ரெடியாக வச்சுருங்க.
முதல் வந்து அடுப்பில் சட்டியை வைக்கணும். சட்டி வச்சா பிறகு சட்டி சூடாக மட்டும் வெயிட் பண்ணணும். நீங்கள் சட்டி சூடாகிறதுக்கு முதல் ஒயில விட்டீங்கன்னு சொன்னால் அந்த தண்ணிக்குள்ளே எண்ணெய் போய் வெடிக்கும். ஸோ தண்ணி ஈரம் காயணும், சட்டி சூடாகணும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஓகே
ஓகே, இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் விடுங்க, தேவையான அளவு எண்ணெயை விடுங்க.
சட்டி சூடாகணும்னு
எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகும் வரையும் வெயிட் பண்ணுங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகணுன்னா கருவா, ஏலக்காய், கராம்பு போட்டு கொஞ்ச நேரம் தாளிக்கணும். ஐயோ, வடித்து பறக்குது. அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் வதங்கும் வரையும் நல்லா தாளிக்கணும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கி கொண்டிருக்குது பாருங்க. நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வரணும், அது வரையும் வதக்கணும் வெங்காயத்தை. இப்போ கொஞ்சம் வதங்கி வரைக்கிற கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காம வெங்காயம். இப்போ வந்து பச்சை மிளகா போட்டிருக்குது. நாங்கள் 2 மிளகா தான் போட்டுனாங்க. இந்த எங்களுக்கு உரைப்பு பெருசாக தேவை வராது. உங்களுக்கு உரைப்பு வேணுமெண்டா 2 பச்சை மிளகாய் கூட போடுங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இந்த நேரம் என்ன செய்யணும்னு சொன்னால் டொமேட்டோ வெட்டி வச்சிருந்த டொமேட்டோ போட்டு நல்லா கிளறி விடுங்க.
நல்லா கிளறிட்டு டொமேட்டோ வந்து நல்லா அவிஞ்சு களியாக வந்து கரைஞ்சி வரும் வரையும் ஒரு மூடி எடுத்து மூடி விடுங்க. மூடிட்டு வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம் நேரம்.
நான் மிஸ் பண்ண போறேன்.
பாருங்க, இப்போ ரெடியாக வந்துட்டுது. இந்த டைம் இஞ்சி உள்ளி பூண்டு பேஸ்ட்டை போடுங்க.
அப்பா அப்பா அப்பா, எனக்கு நான் மிஸ் பண்ண போறேன்.
போட்டு நல்லா கிளறுங்க.
வெயிட் பண்ணுவோம். இந்த
இப்போ வந்து கொரியண்டர் தேவையான அளவு எடுத்து வச்சுருப்பீங்களான்னா அப்படியே போட்டு கிளறுங்க. கணக்கை வெட்டினாதான் நாங்கள் அளவாக போட்டுட்டு விட்டுருக்கோம். அப்படி நீங்களும் அளவாக போடுங்க. போட்டு நல்லா கிளறுங்க. இப்போ வந்து சிக்கனை போடுங்க. நாங்கள் லெக் பீஸ் தான் நாங்கள் போடுறோம். நாங்கள் ஃபுல்லாக எல்லா சிக்கனுக்குமே போடலாம். எங்களுக்கு வந்து லெக் பீஸ் தான் விருப்பம். அதால் லெக் பீஸை வாங்கி போடுறோம் நாங்கள். நீங்கள் என்னென்றாலுமே போடலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
உப்பு,
போட்டு இதுக்குள்ள கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுங்க. முதல்ல போட்ட நீங்கள் உப்பு, அப்போ அதை பார்த்து கணக்காக போடுங்க.
என்ன? உப்பு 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 உப்பு
கணக்காக போட்டுருவாங்க. போட்டு நல்லா கிளறணும்.
மூட மூட மூடோனு மூடோனு.
ஓகே, தேவையான அளவு மஞ்சள் தூள் போடுங்க. என்னன்னு சொன்னால் எங்களோட மகன் வந்து கிடக்கிற விளையாட்டு காட்டுவார், விளையாட்டு திருப்பி போட்டு பாருங்க.
அப்பா காணவது காணவது
மஞ்சள் தூள் தேவையான அளவு.
மசாலா,
பிரியாணி மசாலா,
இது வந்து பிரியாணி மசாலாவா, அதுவும் தேவையான அளவு போடுங்க.
பிரியாணி மசாலா.
கணக்காக போடக்கூடாது.
நான் இருக்கிறேன்.
இனி கொஞ்சம் தந்தூரி சிக்கன் மசாலா.
தந்தூரி மசாலா.
ஓகே, கொஞ்சம் தந்தூரி சிக்கன் மசாலாவா அதுவும் கொஞ்சம் போடுங்க. போட்டு நல்லா கிளறணுமா.
ஓ, கலர் கலர்.
நான் நவீன.
அதோட கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அதாவது சில்லி பவுடர், சில்லி பவுடர் ஒரு கொஞ்சம் போடுங்க.
சில்லி பவுடர்.
ஓகே, இந்த டைமில் வந்து ஒரு சுண்டு அரிசிக்கு 3 கப் தண்ணி, அந்த அளவுக்கு தண்ணியை விடுங்க. தண்ணியை விட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க.
பத்தாடிக்கு இப்போ எங்கன்னு பார்த்து பார்த்து விடலாம்.
பத்தாட்டி பார்த்து பார்த்து விடலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிக்கும் வரை மூடி விடுங்க. மூடிட்டு பார்ப்போம். கொதிக்கும் வரை நல்லா மூடி விடுங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு
அப்பா, நான் தோற்று போறேன்.
வந்துருக்குது. இப்போ வந்து இந்த டைம் வந்து அரிசி போடணும்.
அப்பா, நான் சற்று போறேன்.
அரிசியை போடுங்க. Okay, thank you. இப்போ அரிசியெல்லாம் போட்டுட்டு நல்லா அவிஞ்சு வரும் வரையும் ஃபுல்லாக மூடி விடுங்க. இருந்துட்டு இடக்கிற கிளறி விடணும்.
அம்மா, எப்படி தூக்கி வருவீங்களா?
பார்த்து பார்த்து கிளறி விடுங்க. இருந்துட்டு
சூம் பண்ணுங்க.
நெய் விடுங்க. அளவாக பார்த்து விடுங்க.
நான் இருக்கிறேன். நான் இருக்க போறேன். நான்
பாருங்க, கொஞ்சம் ரெடியாக வந்து கொண்டு இருக்குது. இன்னும் டைம் இருக்குது. இந்த டைம் வந்து அடுப்பை கொஞ்சம் நல்லா குறைச்சி விட்டுட்டு ஃபுல்லாக மூடி விடுங்க.
அம்மா, இப்ப கலர் நிக்க கலர்.
மூடி விட்டுட்டு வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். வாங்க, இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, பிரியாணி சரியான பதத்துக்கு வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் மூடி விட்டிங்கன்னா சரி, சரியான பதத்துக்கு வந்திருக்குது. பாருங்க, இந்த டைம் அடுப்பை நூற்று போட்டு ரக்குனா சரி. சிக்கன் பிரியாணி ரெடி. சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்காண்டு.
அம்மா, வெயிட் பண்ணுங்க. இல்ல, வெயிட் பண்ணுங்க.
எல்லாம் நல்லா இருக்குது. உப்பு புளி எல்லாம் சிக்கன் எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துருக்குது. ஓகே, எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு காட்டி இருக்குது. பிடிச்சிருந்தா செய்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய்.